வழங்கப்பட்ட உலக இந்து செய்திமிடல் அதை வழங்கியவர்கள் வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும். அடுத்ததாக நாம் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து சூரியநாராயணனின் சிற்றுரை வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சி இன்று தேவப்பிரயாகை திருத்தலம் பற்றி கேட்க இருக்கிறோம். இதோ பெங்களூரிலிருந்து திருமதி பிரகன்நாயகி சத்யநாராயணன் நமக்கு அந்த உரையை வழங்குகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரஹநாயகி சத்யநாராயணன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மூன்றெழுத்ததனை மூன்றெழுத்து அதனால் மூன்று எழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு இரக்க நன்குடைய எம் புருடோத்தமன் இருக்கை மூன்றடி நிமிர்த்து மூன்றினில் தோன்றி மூன்றினில் மூன்று உருவனானான் காண்தடம் பொழில் சூழ் கங்கையின் கரைமேல் கண்டமெனும் கடிநகரே. பெரியாழ்வார் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது உத்தராகண்ட் மாநிலத்தில் டெஹ்ரி கார்வால் மாவட்டத்தில் அமைந்துள்ள தேவ பிரயாகை என்னும் திருத்தலமாகும். ரிஷிகேசத்திலிருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் இமயமலையில் இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி மூன்று அடி உயரத்தில் இது அமைந்துள்ளது. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேச தலங்களில் ஒன்றாக அமையும் இது பல புராண சிறப்புகளை கொண்டதாகும். இமயமலையில் உற்பத்தியாகும் அலக்நந்தா நதியும் பாகிரதி நதியும் இந்த தலத்தில் ஒன்றாக கூடி கங்கா நதி என்ற பெயரை அடைகிறது. இந்த தலம் பஞ்ச பிரயாகைகளில் ஒன்றாகும். இங்குள்ள ரகுநாதர் கோவில் ஆதிசங்கரரால் அமைக்கப்பட்ட ஒன்று என்றும் கார்வால் அரசினரால் பின்னர் விரிவே விரிவாக்கப்பட்டது என்றும் வரலாறு கூறுகிறது. மூலவர் நீலமேக பெருமாள் புருஷோத்தமன் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். தாயார் புண்டரீகவல்லி, தீர்த்தம் மங்கள தீர்த்தம் கங்கை நதி பிரயாகை, விமானம் மங்கள விமானம். காட்சி கண்டவர்கள் பாரத்வாஜ முனிவர், பிரம்மா உள்ளிட்ட பலர். கங்கையும் யமுனா நதியும் கூடுகின்ற இடமே பிரயாகை ஆகும். மிக ரகசியமான தீர்த்தம் இது. விதிப்படி இங்கு வந்து கர்மாக்களை செய்தால் முற்பிறவியில் எப்படி எங்கு இருந்தோம் என்ற ஞானத்தை இந்த தலம் நமக்கு தரும் என்று கூர்ம புராணம் கூறுகிறது. இந்த இடத்தில் விதிப்படி தூய்மையான மனதுடன் யாகம் செய்தவர்கள் மோட்சம் அடைவர் என்றும் இங்கு மரணம் அடைபவர்கள் மோட்சத்தை அடைகின்றனர் என்றும் ரிக்வேதம் கூறுகிறது. தேவேந்திரன் பிரயாகையை பாதுகாக்கிறான். இங்குள்ள ஆலமரம் பிரளய காலத்திலும் அழியாது இருக்கும். இதன் இலையில்தான் பெருமாள் குழந்தையாக பள்ளி கொள்வார் என்று மாத்ஸ்ய புராணம் விவரிக்கிறது.
பெரியாழ்வார் திருமொழியில் வழங்கியுள்ள மங்களாசாசன பாடலின் அர்த்தம் அற்புதமானது. விஷ்ணு என்ற மூன்றெழுத்தினை லக்ஷ்மி என்ற மூன்றெழுத்து அவர்கள் நித்திய வாசம் செய்யும் பரம் என்ற மூன்றெழுத்தை குறிக்கும். அதை அடைவதே தமக்கு உபாயம் என்று மூன்று எழுத்தினால் அதுவே ஜீவாத்மாவின் கடன் என்று எண்ணி முக்தி என்னும் மூன்றெழுத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்களிடம் இரக்கம் கொண்டுள்ள புருஷோத்தமன் வாமன அவதாரம் கொண்டு ஓரடியால் இவ்வுலகை அளந்து பின்னர் இன்னும் ஓரடியால் விண்ணை அளந்து ஓரடியால் பாதாளம் நிமிர மூன்று அடியாக நிமிர்த்தி இந்த மூன்று உலகிலும் தோன்றி பரமவியூக விபவம் ஆகிய மூன்றினில் நின்று அமர்ந்து கிடந்து என்று மூன்று உருவாக ஆகியுள்ளான். அவன் அழகான பொழில் சூழ்ந்த கங்கை கரை மேல் அமைந்துள்ள கண்டமென்னும் கடிநகரில் எழுந்தருளியுள்ளான். இதுவே இந்த பாடலின் அர்த்தம். திருக்கண்டம் கடிநகர் என்ற இந்த நகரில் பிரம்மா சிறந்த யாகத்தை துவங்கியதால் இது தேவ பிரயாகை என்ற பெயரை பெற்றது. இங்கு கிழக்கே உள்ள பிரதிஷ்டானம் என்ற இடத்தில் தீர்த்த கிணறு அமைந்துள்ளது. வடக்கே வாசுகி இருக்க மேற்கே காம்ப்ளாஸ் என்னும் இடத்தில் சர்ப்பங்கள் உள்ளன. தெற்கு திசையில் பகுமூலம் என்ற பகுதி உள்ளது. ராவணனை வதம் செய்த தோஷம் நீங்க இங்கு ராமர் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. பாண்டவர்கள் தங்களது சகோதரர்களான கௌரவர்களை யுத்தத்தில் கொன்றதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க இங்கு நீராடுமாறு மார்க்கண்டேயர் கூற அவர்களும் அவ்விதமே இங்கு வந்து நீராடி பாவத்தை போக்கிக் கொண்டனர். இங்கு யாகம் செய்ததால் பிரம்மாவின் படைக்கும் சக்தி அதிகமானது. பரத்வாஜ மகரிஷி இங்கு யாகம் செய்ததால் ரிஷிகளுள் ஒருவராக ஆனார். ஸ்வேதகேது என்னும் மன்னன் தானத்தில் சிறந்தவனாக இருந்தாலும் கூட அன்னதானம் மட்டும் செய்யவில்லை. அவன் இறந்த பின் மேலுலகம் சென்றபோது அவனை பசி வாட்ட அவனிடம் அகத்தியர் பிரயாகையில் அன்னதானம் செய்தால் உன் பசி நீங்கும் என்று கூறினார். ஸ்வேதகேது தன் புண்ணிய பலன்களை திரட்டி கணையாழியாக அகத்தியரிடம் தந்தான். அவர் தனது சீடர்களிடம் அதை விற்று அன்னதானம் செய்ய பணிந்தார். அவர்களும் அப்படியே செய்தனர். உடனே ஸ்வேதகேதுவின் பசி நீங்கியது. அவன் மோட்சம் பெற்றான். இத்தலத்தில் ஆஞ்சநேயர், காலபைரவர், மகாதேவர், பத்ரிநாதர் ஆகியோரின் சந்நிதிகளும் உள்ளன. பிரம்மா, பரத்வாஜர், தசரதன் ஆகியோருடன் ஸ்ரீராமர் இங்கு தவம் இயற்றியுள்ளார். காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் நீலமேக பெருமாளும் புண்டரீகவல்லி தாயாரும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.